Hi guys, March 5 இன்னைக்கு, அதாவது 2024 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Instagram அண்ட் facebook நீங்கள் என்ன தான் ரிஃப்ரெஷ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக யூஸ் ஆகிருக்காது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இந்த ரெண்டு சோஷியல் மீடியாக்களும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஆகலை. அதாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:45லேருந்து 9:15 வரைக்கும் சொல்லலாம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இந்த நெட்வொர்க் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக ரிஃப்ரெஷ்ன்ற பேஜை ரிஃப்ரெஷ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு டேட்டாவும் ஷோ பண்ணியிருக்காது, காட்டியிருக்காது. இதனால் பல லட்சம் கோடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த அரை மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு என்ன ரீசனால் இது ஒர்க் ஆகலை, அதாவது Instagram உம் facebook அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சர்வர் சைடில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பக் எரர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்துக்கு காரணமாக தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து யாராலும் யூஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. நானுமே இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்க, என்னோட ஃபோனில் தான் மிஸ்டேக் இருக்கும், சரி இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம், இல்லையா மறுபடியும் அப்டேட் ஏதாவது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோர் போய் அப்டேட் பண்ணி பார்க்கலான்னு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் அது ஒர்க் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக இந்த சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை ஹேக்கிங் எதாவது பண்ணிட்டாங்களா இல்லை டெக்னிக்கல் கோளாறா அப்படின்ற விஷயம் வரப்போகிற அடுத்த நாட்கள் வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த அரை மணி நேரம்ன்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக எக்கச்சக்கமான யூசர்ஸ் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சோஷியல் மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு half-hour சம்பிச்சு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்களும் இந்த ஒரு இஷ்யூவை ஃபேஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுக்கான அடுத்த அப்டேட் அடுத்த டேட்டில் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் இல்லை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக அப்டேட் பண்ணுறேன்.